தேச சாதனையின் இந்த பயணத்திலே சங்கத்தின் மீது தாக்குதல்கள் ஏதும் நடக்காமலெல்லாம் இருக்கவில்லை. சங்கத்திற்கு எதிராக சூழ்ச்சிகள் பின்னப்பட்டன. நாமே கவனித்திருக்கிறோம் எப்படி சுதந்திரத்திற்கு பிறகு சங்கத்திற்கு முடிவுகட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதை. பிரதான நீரோட்டத்தில் வராமல் இருக்கச் செய்யவும், அப்படி அது வருவதை தடுக்கவும் எண்ணில்லாத சூழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டன. பரம பூஜனீய குருஜியை பொய் வழக்குகளிலே சிக்க வைத்தார்கள். அவரை சிறைகளில் கூட அடைத்தார்கள். ஆனால் பூஜ்ய குருஜி சிறையிலிருந்து வெளிவந்தவுடன் அவர் மிக இயல்பாக கூறினார், ஒருவேளை வரலாற்றின் ஏடுகளிலே இந்த உணர்வு, இந்த சொற்கள் மிகப்பெரிய கருத்தூக்கம் அளிப்பவை. அப்போது பெருமதிப்பிற்குரிய குருஜி மிக இயல்பாக கூறினார், சில வேளைகளிலே நாக்கு பற்களுக்கிடையே கடிக்கப்பட்டு விடுகிறது, நசுக்கப்பட்டும் விடுகிறது. ஆனால் நாம் பற்களை எதற்காக உடைப்பதில்லை? ஏனென்றால் பற்களும் நம்முடையவைதான், நாக்கும் நம்முடையதுதான். உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? யார் சிறையில் துன்புறுத்தப்பட்டாரோ, யார் மீது பல வகையான கொடுமைகள் இழைக்கப்பட்டதோ, அதன் பிறகு கூட பெருமதிப்பிற்குரிய குருஜியின் மனதிலே எந்த காழ்ப்பும் இருக்கவில்லை, எந்த வெறுப்பும் இருக்கவில்லை. இதுதான் பரம் பூஜ்ய குருஜியுடைய ரிஷியை போன்ற ஆளுமையாகும்.